ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம ஹார்பரில் ஒரு பெரிய எலிசுறா வந்திருக்கு. இது எங்கள் ஊரில் எலி சுறான்னு சொல்லுவாங்க. ஆனால் இது Shortfin mako shark. நம்ம முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் லாங் ஃபின் மெக்கோ பற்றி சொல்லியிருந்தோம். ஆனால் இது வந்து Shortfin mako shark. இந்த ஃபின் வந்து அந்த லாங் ஃபின்னே கொஞ்சம் கூட பெருசாக இருக்கும். இந்த சுறாவை பார்த்தீங்கன்னா கடல்லே மிகவும் அக்ரஸிவான ஒரு ஷார்க். இது வந்து 400-500 கிலோ வரைக்கும் வளரக்கூடிய இந்த சுறாவோட வெயிட் வந்து ஒரு 150-200 கிலோ அந்த அளவுக்கு தான் வரும். இது அவங்க தூக்க முடியாதனால ரெண்டாக கட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஷார்க்கோட பல்லு எவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு பாருங்க. இந்த சுறா வந்து கோவம் வந்தாச்சுன்னா சில டயத்தில் போட்டே வந்து கடிச்சிருக்கு. அந்த மாதிரி வீடியோ கூட ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்புறம் ஏதாவது மீன்கள் தூண்டில் மாட்டி கிடந்தா இதில் கண்ணில் பட்டாச்சுன்னா அந்த மீனை உடனே வந்து கடிச்சிடும். அது வேற சுறா இருந்தாலும் சரி. சுறா மீன்கள்ல மிகவும் டேஞ்சரஸான ஷார்க் வந்து இதுதான். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.